வாங்க, இன்றைக்கி போண்டாங்கிறது சாதாரண விஷயம் தான். அது ஒரு வித்தியாசமாக நல்லா டேஸ்ட்டாக செய்யலாம். பாருங்கள், பஜ்ஜி மாவு கடலை மாவு ரெண்டும் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. சரி, சாயந்தரம் டைமே எல்லாம் ஸ்கூல் விட்டு பிள்ளைங்கெல்லாம் லீவில் இருக்காங்க வீட்டில். இன்றைக்கி எல்லாம் தூங்கி எழுந்திரிச்சு உக்காந்துருக்காங்க. ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும்னாங்க. சரி போண்டா செய்யலான்னு. பாருங்கள், வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். எடுத்துக்கணும். பாருங்கள், பூண்டு இஞ்சி இதுதான் முக்கியமானது. பூண்டு இஞ்சி நல்லா தட்டிக்கிட்டேன். ஒரு 5 பல்லு பூண்டு வச்சுட்டேன், ஒரு கிலோ இஞ்சி வச்சுட்டேன். நல்லா தட்டி எடுத்து வச்சுட்டேன். இதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை வாயில் மட்டும் பிள்ளைங்கெல்லாம் எடுத்து வச்சுருவாங்க. அதனால நான் கத்தியில் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுட்டேன். பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகா போட்டேன். நீங்கள் காரம் எவ்வளோ வேணும் போட்டுங்க. கொத்தமல்லி நல்லா நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போது இது நம்ம போண்டா பதத்துக்கு மாவை கலக்கி இதில் வந்து தோசை சோடா மாவு குட்டி ஸ்பூனில் அரை கிலோவுக்கு ஒரு அரை ஸ்பூன் போடுங்க போதும். தண்ணி ஊற்றி போண்டாவுக்கு எப்படி கலக்கணுமோ அது மாதிரி கலக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துருக்கேன். நீங்கள் ஒரு டம்ளர் தேவைக்கேற்றது ஊற்றிக்கோங்க. வந்து ரொம்ப கெட்டியாக பண்ணிங்கன்னா கல் மாதிரி ஆகிடும். கொஞ்சம் இலக்கமாக பண்ணுங்க. அரை கிலோவுக்கு இந்த டம்ளரில், காஃபி டம்ளரில் 2 டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். சூப்பராக போண்டா ரெடி ஆகிட்டு இருக்குது. வாங்க, காரசாரமாக டேஸ்ட்டாக வித்தியாசமாக சாப்பிட்லாம். இதெல்லாம் வேகட்டும், எடுத்துட்டு பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண விடுங்க. எல்லாரும் பார்க்குறீங்க, எனக்கு ஒரு சந்தோஷம். இப்போல்லாம் எல்லாம் லைக் பண்ணுறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரே ஒரு லைக் பண்ணி விடுங்க. இதெல்லாம் அப்படியே சொல சொலையாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் தான் மாவு போட்டேன். எப்படி நல்லா போண்டா வேகணும். வேகாத விட்டிங்கன்னா உள்ள மாவாக இருக்கும். நல்லா அடிக்கடிக்கு இப்படி திருப்பி விடுங்க, நல்லா வெந்துடும். அந்த கலர் மாறக்குள்ளே எடுங்க. ஒரு மாதிரி லைட்டாக ஒரு கலர் மாறும், கோல்டு கலரில் அந்த மாதிரி இருக்குள்ள எடுங்க. புதுசாக செய்கிறவங்களுக்கு சொல்கிறேன். எண்ணெயே கொஞ்சம் கூட இருக்குல்ல பாருங்க, அப்படியே வர வர வரன்னு இருக்குது. அம்மா
Video apartment. Video apartment.
வாங்க, போண்டா சூப்பராக சாப்பிடலாம். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்க. போண்டா சாதாரண விஷயம். ஆனால் நான் செஞ்ச மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். வாங்க எல்லாரும் சாயந்தரம் டைம் போண்டா சாப்பிட்லாம். சூப்பராக அப்படியே சொல சொலையாக இருக்கும் பாருங்க போண்டா. அப்படி இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க எல்லாரும் போண்டா சாப்பிட்லாம்.